வணக்கம் காயத்ரி மேடம். அ இந்த சண்டேவ வந்து நம்ம தொடங்கும் போதே ஒரு பெரிய சோகத்தோட தொடங்குற மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து நடந்தது. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய, பெரிய, பெரிய விபத்து அப்படின்னு தான் சொல்ல முடியும். இத வந்து நம்ம யார பிளேம் பண்றது அப்படின்னே தெரியாது. இத வந்து மொத்தமா ஒரு தனி மனிதன் மேல இத வந்து எடுத்துட்டு போகவும் கூடாது. அத வந்து தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுல பெரிய தவறு அப்படின்னு பார்த்தா, அ அங்க வந்த மக்கள் மேலயும் இருக்கு, இந்த அரசாங்கத்து மேலயும் இருக்கு. சோ அத வந்து நிச்சயமா வந்து மக்கள் வந்து உணரணும். குறிப்பா இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த ஜென்சி ஜென்சின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த அறிவு எந்த அளவுக்கு வேலை செய்யுது, அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கறதான் இன்னைக்கு வந்து இவ்வளவு பேருடைய உயிர் இழப்பு மூலமா இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிற நிலைமைக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆஹ் நான் தொடர்ந்து இந்த விஜய்க்கு வர கூட்டத்தை பார்க்கும் பொழுது நான் நிறைய என்னோட நண்பர்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நாங்க கல்லூரியில நிறைய பாக்குறோம்ல, மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது நான் சொல்லிட்டே இருந்தேன், இவ்வளவு வந்து ஒரு ஒரு பேருந்துக்கு பின்னாடி ஓடுறது, அவருடைய விஜய் வர காருக்கு பின்னாடி ஓடுறது, அஹ் மரத்துக்கு மேல ஏறி நிக்கிறது, போஸ்ட் கம்பி மேல ஏறி நிக்கிறது, அஹ் துரத்திக்கிட்டே பின்னாடி போறது, இதெல்லாம் வந்து ஏன்னா எல்லாரும் வந்து இப்ப இருக்கிற கூடிய இளைஞர்கள் வந்து நாங்கெல்லாம் ஜென்சி கிட்ஸ், உங்களை மாதிரி பூமர்ஸ் இல்ல அப்படிலாம் சொல்லும் பொழுது அவர்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா அவங்க ஃபீல் பண்றாங்க. ஆனால் அவர்களுக்கு இந்த உலகம் புரியுதா, அவர்களை சுத்தி நடக்கிற நிகழ்வுகளை உள்வாங்கிக்க கூடிய சக்தி இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாகக்கூடிய அளவிற்கு இன்னி நேற்று நடந்த அந்த சம்பவம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆஹ் முக்கியமா நீங்க அதுல பாத்திருந்திருப்பீங்க, அந்த கூட்டம் வந்து கட்டுக்கடுங்காம போகும்போது அஹ் அப்படியே அந்த ஒரு ஜெனரேட்டரை வந்து மறைக்கிறதுக்காக தடுப்பு வேலி போட்டிருக்காங்க. அதை பிச்சுக்கிட்டு உள்ள வந்து விழக்கூடிய அளவிற்கு இருக்குது. ஒரு இடத்துல வந்து கூரைய பிச்சுக்கிட்டு அதுக்கு மேல, அதாவது கூரையில நடுவுல ஓட்டை போட்டு அந்த நம்ம தென்னங்கி கீத்துல உள்ள கூரையில உள்ள ஒரு இடம், அதுல ஓட்டை போட்டு மேல ஏறி நின்னு பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒருத்தர் ஒரு ரெண்டு மாச குழந்தைய தூக்கிட்டு வராரு. வந்து எனக்கு விஜய் அண்ணா தான் பேர் வைக்கணும், நான் என் ஒய்ஃபையும் கூட்டு வந்திருக்கேன், ரெண்டு மாச குழந்தை, அந்த அம்மாவுடைய உடல் எப்படி இருக்கும்னு நீங்க பாருங்க. மூணு மணிக்கு வரக்கூடியவர் நாலரை மணிக்கு வராரு, அஞ்சு மணிக்கு வராருன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு நேரம் அந்த குழந்தைய, பச்சை குழந்தைய தூக்கிட்டு நிக்கணும். அதை விஜய் சொன்னாரா அப்படிங்கிறது நமக்கு இல்ல. அப்போ நமக்கு தானே வேணும், நம் நாம நம்ம யோசிக்கணும். நமக்கு இந்த கூட்டம், இவ்வளவு பெரிய கூட்டத்துல நம்ம உங்களை பார்க்கணுமா? ஏன் இன்னைக்கு நீங்க வந்து இந்த இடத்துல இந்த நடிகர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் அவங்க கொடுக்க சொல்லல. அவர்கள் படம் நடிக்கிறாங்க, படத்துக்கு போறதுக்கு காசு வாங்கிட்டு அந்த படம் ஸ்கிரீன் பண்றாங்க, நீங்க பாத்துட்டு வரீங்க. அத்தோட இது முடியும் பொழுது இதுல ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் அந்த அந்த கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் வச்சு கீழே உழுகிறது, இந்த மாதிரி கூட்டத்துக்கு பின்னாடி போய் ஸ்டாம்பேட் ஆறுது, இதெல்லாம் வந்து இந்த ஜென்சி கிட்ஸ் தான் எனக்கு வந்து பாக்குறதுக்கு வருத்தமா இருக்கு. இந்த இளைய தலைமுறையை நம்ம சரியா வழி நடத்தலையோ, பேரண்ட்ஸ் வந்து அவங்கள ஹேண்டில் பண்றதுக்கு பயப்படுறாங்களோ. ஏன்னா நீங்க கூட்டத்துக்கு போகாதேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், பொய் சொல்லிட்டு அவன் போவான். நீங்க நேத்துக்கே நீங்க பாத்தீங்கன்னா இந்த கூட்டம் முடிஞ்ச அரை மணி நேரம் கழிச்சு கூட நிறைய பேர் பிள்ளைகளை தேடி கொண்டிருந்தாங்க அப்படின்றாங்க. அப்போ நீங்க சின்ன குழந்தைங்களை கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா நாம தானே ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்ட் ஆகணும். அததான் நாம புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து வருத்தமான விஷயம், நேத்தி காலையில சொன்னேன், அந்த நாமக்கல் கூட்டத்தை பார்த்துட்டு என் நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு இந்த ஜென்சி கிட்ஸ எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே நமக்கு வந்து புரிய மாட்டேங்குதே, அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்ட்டு. அது வந்து இவ்வளவு பெரிய சோகத்துல கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது வந்து இது இத புரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது தம்மை சுற்றி நடக்கிறது என்ன, ஒரு இவ்வளவு பெரிய மாபுல என்ன நடக்கும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஜென்சி கிட்ஸ் கொடுத்த விலை மிக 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 அதிகம்.
இல்ல, அவங்களுடைய அந்த ஆர்வத்தை வந்து புரிஞ்சுக்க முடியுது, அவங்களுடைய அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து தெரியுது. ஏன் இப்ப வந்து இந்த புதுசா ஒரு தலைவர் வராரு, அவர் பின்னாடி எல்லாரும் போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, சோ இவ்வளோ பேர் வந்து அந்த மாற்றத்தை விரும்புறாங்க. இவ்வளவு நாளா ஒரு ஐம்பது அறுபது வருஷமா இந்த அரசியல்வாதிகள் எப்படி மக்களை ஏமாத்துறாங்க, எப்படி நாட்டை சுரண்டுறாங்க அப்படின்றத இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடா இந்த ஆர்வத்தை நான் வந்து பாக்குறேன். ஆனா இந்த இளைஞர்களும் பார்க்கணும், இந்த ஆர்வத்தினால என்ன மாதிரியான இழப்புகள் ஏற்படுது. சோ இது வந்து எந்த அளவுக்கு பர்சனலா ஒவ்வொருத்தரை பாதிக்கும், அந்த ஒரு ஜெனரேஷனையே வந்து பாதிக்குது. குழந்தைகள் வந்து இறந்திருக்கிறாங்க, நிறைய பெரியவங்க வந்து இறந்திருக்கிறாங்க. உங்களுடைய இந்த ஆர்வத்தை வந்து நீங்க விஜய பாக்குறதுக்கு காட்டுறீங்க இல்லையா, அதை வந்து அந்த தேர்தல் நேரத்துல ஓட்டு போடும் போது காமிங்க. ஏன்னா உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கு, ஒரு மாற்றம் வரணும், ஒரு ஆல்டர்னேட்டிவ் கவர்மெண்ட் வரணும், நீங்க வந்து உங்க தலைவர் விஜய் வந்து ஆட்சி செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அவரை பார்க்க போறதுல நீங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் காட்டாதீங்க. மத்தவங்களை போய் பார்த்து பேசுங்க, உங்க மனசுல என்ன இருக்கு, ஏன் நீங்க வந்து விஜயை இவ்ளோ கஷ்டப்பட்டும் பார்க்க போறீங்க, அதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க, பெரியவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க, உங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க.
சார் அது மட்டும் இல்ல சார், நீங்க அவ்வளவு நேரம் அதுக்கு காமிக்கிற அந்த பொறுமைய, அதற்கு காமிக்கிற அந்த இத வந்து பர்சிவியரன்ஸ, உங்க ஏரியால நடக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்க ஏரியால இன்னும் செய்து முடிக்காத விடப்பட்ட வேலைகள், இதுல வந்து நீங்க போராடுங்க, அப்ப வந்து மக்கள் உங்க பின்னாடி வருவாங்க.
வேலைகள். கரெக்ட்.
அததான் இந்த ஜென்சி கிட்ஸ் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உம்
இல்ல, அத வந்து நான் நினைக்கிறேன் இப்போ புதுசா அரசியலுக்கு வரக்கூடிய தலைவர்களும் இதை வந்து எடுத்து சொல்லணும். அதாவது நீங்க வந்து எப்படி மக்கள் ரீச் ஆக போறீங்க. இன்னைக்கு பாருங்க, மழை வரப்போகுது, இன்னொரு ஒரு மாசத்துல மழை வரப்போகுது. நிறைய இடத்துல பள்ளங்களை தோண்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்த கூட்டத்துல முப்பது பேர் செத்து போனதை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய கூட்டம், அரசியல் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர்கள் கூட்டம்னு ஒண்ணு பெருசா இருக்கு. இது ஏன் நீங்க பாருங்க, மழை வரும்போது ஒவ்வொரு இடத்துலயும் போஸ்ட் விழுந்து, எலக்ட்ரிக் போஸ்ட் விழுந்து, பள்ளத்துல விழுந்து அஞ்சு பேரு பத்து பேருன்னு சாகத்தான் போறாங்க. இது வந்து ஒரு முறை நடக்கிறதுல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி வேலைகளை வந்து நீங்க எடுத்து சொல்லுங்க. இவ்வளவு நாள் ஆகுது இதை பண்ணல அப்படின்றத மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, போராட்டம் நடத்துங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேடம், அதாவது ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கள்ளச்சாராயத்துல அப்படியே கொத்து கொத்தா செத்தாங்க ஹாஸ்பிட்டல்ல. அன்னைக்கு நம்ம வந்து யாரையுமே பார்க்கல. ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த நிகழ்வு நடக்குது. நடந்த உடனேயே வந்து அமைச்சர்கள் போறாங்க, உடனேயே வந்து முதலமைச்சர் வந்து அறிக்கை கொடுக்கிறாரு. அதாவது விஜய் கூட அந்த இடத்துல இருந்து Chennai க்கு வந்து சேரல, அதற்கு முன்னாடியே இவ்வளவு ஆக்ஷன்ஸ் நடக்குது. இதை விட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர்கள் வந்து சத்தம் போட்டு அழுகுறாங்க. ஏதோ அவங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தர் போகும்போது நீ போகாத போகாத தங்கமேன்னு சொன்னா மாதிரியும், அதுல யாரோ போய் அங்க வந்து சிக்கி செத்தா மாதிரியும் இந்த அழுவுறதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு அந்த அந்த ரியாக்ஷன் வந்து ஒரு ஓவர் ரியாக்ஷனா தெரியுது. இதற்கு பின்னாடி ஏதாவது அரசியல் இருக்கா எனக்கு தெரியல, அப்படி எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நான் நம்புறேன். ஆனா இதெல்லாமும் பண்ணிட்டு இது மொத்த பிரச்சனையும் வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மேல வந்து போடுறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. இன்னொருத்தவங்க நிறைய பேர் சொல்றாங்க, இங்க இப்படி நடந்திருக்கு, உடனே அவர் கரூரை விட்டு போயிட்டாரு அப்படின்னு. அதாவது அந்த அந்த நிகழ்ச்சியை கேட்ட உடனே அந்த மனிதனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. ஏன்னா அவர் அங்க நின்னதுனால அவ்வளவு பேர் செத்து இருக்கிறாங்க. இவர் போய் ஹாஸ்பிட்டல்ல போய் நின்னாருன்னா திரும்ப சாக மாட்டாங்களா? மக்கள் யோசிக்க வேண்டாமா? ஏன்னா அவரே சொல்றார், நான் வீக்கெண்ட்ல தான் வரேன்னு. இத கூட துணை முதல்வர் சொன்னார், நான் வீக்கெண்ட்ல வர்றவன் இல்ல, நான் டெய்லி வர்றவன். நீ டெய்லி வந்தாலும் உன்னை யாருமே கண்டுக்கிறது இல்ல. ஆனா வீக்கெண்ட்ல ஒரு நாள் வந்தாலும் இந்த ஒருத்தர் பின்னாடி இவ்வளவு பேர் போறாங்கன்னா மக்கள் அவ்வளவு எழுச்சியா இருக்கிறாங்க. இதே ஆள் வந்து தொடர்ந்து டெய்லி வந்திருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும்? ஏன்னா இத வந்து ஒரு தனி மனித தாக்குல தான் எடுத்துட்டு போறாங்க. ஆனா Annamalai பாருங்க, இப்போ வந்து அவர் ஸ்ரீலங்கால இருக்கிறார். அங்கிருந்து ஒரு ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்கிறார்.
வந்துட்டாரு. இன்னைக்கு மத்தியானம் நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த சமயத்துல அவர் வந்து வராரு.
இத வந்து
மத்தியானம் ரெண்டு மணிக்கு அவர் கரூருக்கு போய் ஆஹ் பாக்குறாரு அப்படின்னு சொல்லி.
அதான் வர்றார். அவர் வந்து கிளியரா சொல்லியிருக்காரு. அவர் வந்து கிளியரா சொல்லியிருக்காரு, எப்படி நீங்க நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது, அங்க வந்து நிறைய பாதுகாப்பு கொடுக்குறீங்க, இதுக்கு ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? இதுல வந்து ஒரு பெரிய தவறு வந்து அந்த அரசாங்கமும் காவல்துறையும் பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்றத Annamalai சொல்லியிருக்காரு. அதுதான் ஒரு தலைவன்.
கண்டிப்பா சார், நம்ம அத பாக்குறோம் நம்ம.
அதுதான் ஒரு தலைவன்.
அத கண் நீங்க பாப்பீங்க, நீங்க நீங்களே பார்த்திருப்பீங்க. அந்த பேசினவங்க கூட சொல்றாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு இவ்வளவு பேர் தான் இருந்தாங்க அப்படின்ட்டு. அவருடைய டிஜிபியோடைய அந்த அறிக்கை அவர் குடுக்கறதுக்கு முன்னாடியே இப்ப வந்து ஆக்சுவலா ரிப்போர்ட்டர்ஸ் கேக்குறாங்க அவங்க கிட்ட, சார் நீங்க வந்து ஏன் இவ்ளோ கம்மியா டெப்யூட் பண்ணிருந்தீங்க, நீங்க சொல்றீங்க வந்து இவ்வளவு பேர் வருவாங்க, நாங்க கண்டினியூஸா பார்த்தோம், அதனாலதான் இந்த இடத்த கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, அப்படிலாம் எல்லா இடத்துல இருந்தும் வர சொல்ல முடியாதுங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒரு ஐநூறு பேருக்கு மேல இங்க போலீஸ்காரங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப கம்மியாக ஒரு நூறு இருநூறு கிட்டதான் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு நாங்க பார்க்கும்போது தெரிஞ்சதுங்கிறாங்க. இது வந்து மக்கள் வந்து அவங்கள போலீஸ்காரங்களை பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்ததா, இல்ல வந்து அஹ் அந்த லா அண்ட் ஆர்டர்ல இப்ப ஆக்சுவலா நாமக்கல்ல இருந்து இதுக்கு முன்னாடி திருச்சியில இருந்து எல்லா இடத்துலயுமே எவ்வளவு கிரௌட் வருதுன்னு பாத்திருப்பாங்க. அப்போ நீங்க பத்தாயிரம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்க எய்ம் பண்ணி இருந்திருக்கணும், இல்ல அது ஒரு இன்டெலிஜென்ஸோட ஒர்க்காக தானே இருந்திருக்கணும்.
இல்ல இல்ல நீங்க அப்படி கெஸ்ஸே பண்ண தேவையில்ல மேடம். அதாவது போலீஸ் காவல்துறை வந்து கெஸ் பண்ண தேவையில்ல. அதாவது நீங்க பத்தாயிரத்துக்கு நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க. அவர் என்ன இப்ப விஜயம் கூட என்ன பத்திரிகை இன்விடேஷன் கொடுத்தா வர வைக்கிறார், எவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியாது. ஆனா அரசாங்கமான உங்களுக்கு தெரியணும். ஏன்னா நீங்க ஒவ்வொரு காவல் எல்லைன்னு வச்சிருக்கிறீங்க, ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வச்சிருக்கிறீங்க, ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் எப்படினாலும் ஒரு போலீஸ்காரர் இருப்பாரு.
உம் கரெக்ட்
அவர் வந்து இந்த மாதிரியான இன்டெலிஜென்ஸ வந்து பார்க்கக்கூடிய ஆளா இருப்பாரு. சோ அவருக்கு தெரியும் இல்லையா இந்த ஏரியால இருந்து எத்தனை வண்டிகள் போகுது.
சார். இதுக்கு பெரிய இன்டெலிஜென்ஸே வேணாம் சார். நீங்க நாலு மீட்டிங் அவரோட மீட்டிங்கை ஃபாலோ பண்ணியிருந்தாலே உங்களுக்கு எவ்வளவு கிரௌட் வரும்னு கணிக்க முடியாதா? இதுக்கு என்ன பிரத்யேகமா இன்டெலிஜென்ஸ் வேணுமா? யோசிச்சு பாருங்க
இல்ல அதுதான் சொல்றேன், இவ்வளோலாம் தெரிஞ்சிருந்தோம் அரசாங்கத்துக்கிட்ட இவ்வளோ வந்து அவங்க எக்யூப்டா இருந்தோம் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா இந்த இந்த ஒரு பெரிய விபத்து நடந்ததா நடக்க விடப்பட்டதா அப்படின்ற சந்தேகங்களை வந்து எழுப்புது. சோ இது மாதிரி நடக்க கூடாது இதுக்கப்புறம். ஆனா இதற்கு வந்து இந்த அரசியல் தலைவரை நம்ம வந்து எந்த அளவுக்கு பிளேம் பண்றோமோ அதே அளவுக்கும் அதுக்கு மேலான பிளேம் வந்து கவர்மெண்ட் மேலயும் இந்த காவல்துறை மேலயும் இருக்கு.
சார். ஈக்குவலா எல்லா சைடுமே இருக்குன்றத பாக்குறோம் சார். ஏன்னா இவங்க ஒரு லெட்டர் கொடுக்கக்கூடிய விஷயத்த கூட எவ்வளவு தூரம் விளம்பரப்படுத்த முடியுமோ விளம்பரப்படுத்தி, நிபந்தனைன்னு ஒண்ணு குடுக்குறாங்கன்னா நம்மளுடைய விருப்பு வெறுப்பை தாண்டி அந்த இடத்துல கோஆபரேட் பண்ண வேண்டியது நம்மளுடைய முக்கிய அம்சமாக இருக்கு. ஆனால் அதை கூட ஒரு அரசியலா ஒரு சைடு செய்ய செஞ்சது இவங்களுடைய தரப்பு அப்படின்னா, லா அண்ட் ஆர்டரை வந்து எப்படி மெயின்டைன் பண்றது, அந்த இடத்துல ஒரு கிரௌடு மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கு, இவ்வளவு தூரம் ஒரு நாலஞ்சு இடத்துல நடந்திருக்கு, அதை வச்சு நம்மளால ஒரு அனுமானிக்க முடியாத அளவுக்கு நாம் லா அண்ட் ஆர்டர் ஃபெயிலியர் ஆயிடுச்சா அந்த இடத்துல. இது ஒரு சைடு அப்படின்னா, ஒரு சைடு பெற்றவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் ஒரு இடத்துக்கு போகுது, இல்ல நாமளே அவரை பார்க்க போறோம் அப்படின்னா அந்த இடத்துல எவ்வளவு கிரௌடு வரும், எனக்கு என்னோட ஹெல்த் இஷ்யூஸ் என்ன இருக்கு, ஒரு நூறு பேர் இருந்தா நமக்கு ஒரு இடத்துல மூச்சு திணறுது அப்படின்னா அந்த இடத்துல பத்தாயிரம் பேர் வரப்போறான், என்னால எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியும்? ஏன்னா அதுல நிறைய பேர் முதல்ல சொல்றது என்னன்னா மூச்சு திணறல் இருந்தது, கூட்டம் நிறைய ஆனதுனால, தண்ணி இல்லாதனால மயக்க அடிச்சு விழுந்தாங்க அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து விஜய்க்கோ இல்ல லாண்ட் ஆர்டரோ சொல்ல முடியாது. அப்ப நான் இந்த இடத்து கூட்டத்துக்கு போறேன்னா எனக்கு தண்ணி எடுத்துட்டு போறேன்னா இந்த கூட்டம் என்னால வந்து நின்னு நான் பார்க்க முடியுமா? அப்ப இண்டிவிஜுவல். சோ இப்படி எல்லார் மேலையுமே ஒரு ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். நான் முதல்ல உங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி நான் என்ன என்ன சரி பண்ணிக்கணும் அப்படின்னு யோ ஒவ்வொரு தரப்புமே யோசிச்சாங்க அப்படின்னு சொன்னா இது மாதிரி உள்ள பிரச்சனைகள் இனிமேல் நடக்காமல் இருக்கும். ஏன்னா இந்த முப்பத்தி ஒன்பது உயிர்களுக்கு எந்த விலையுமே கிடையாது. நீங்க எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அந்த உயிர் திரும்ப வர முடியாது. ப பத்து ஆண்களுக்கு மேல போயிருக்காங்க. அப்போ அந்த பத்து குடும்பம் நடுத்தருவுக்கு வருது. பத்து பெண்களுக்கு மேல இறந்திருக்கிறாங்க. அந்த பத்து பெண்களுடைய கணவர்கள், அந்த குடும்பங்கள் யோசிச்சு பாருங்க. அவங்க பிள்ளைகள் வாழ்நாள் முழுக்க ஒரு அம்மா இல்லாம அந்த குடும்பம் எப்படி இருக்கிறதுன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. பிள்ளைகள், சின்ன பசங்க, அப்ப அந்த பசங்களுக்கு வந்து எப்படி பெத்து வளர்த்திருப்பேன் நானு, ஒருத்தர் கூட்டத்தை போய் பார்க்க போறேன்ட்டு போய் பொணமா வீட்டுக்கு வரான் அப்படிங்கிறது ஒரு அன்இமேஜினபிள் ஒன். அந்த டெர்மால இருந்து அவங்க வெளியில வர்றதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும் அவங்களுக்கு. அப்போ இது ஒத்தத்தரும் இதை புரிஞ்சுக்க வேண்டாமா? ஏன்னா இந்த காலம் எஸ்பெஷலி Tamil Nadu ல அஹ் கூட்டங்களால பேச்சால வளர்ந்த அரசியல் இது. அதனால நீ கூட்டம் போடாத, நீ வந்து இந்த கூட்டத்துக்கு வராத அப்படிலாம் சொல்றதுக்கு இல்ல. இது எல்லாருடைய பொறுப்புமா இருக்குது. எவ்வளவு எவ்வளவு கூட்டத்தையோ இந்த Tamil Nadu வந்து ஹேண்டில் பண்ணிருக்கு. அப்ப இன்னைக்கு இதை ஹேண்டில் பண்ண முடியாம போகுதா, இல்ல அதுல வந்து நெக்லிஜென்ஸ் இருந்ததா, இது எல்லாமே வந்து விசாரிக்கப்பட வேண்டியது. ரொம்ப முக்கியமா உடனே வந்து அருணா ஜெகதீசனை வச்சு ஒரு நபர் ஆணையம் போட்டாங்க. எப்போதுமே ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது ஒண்ணு வந்து ஒரு விஷயத்தை ஆற போடணும் அப்படின்னா ஆஹ் வந்து ஒரு ஆணையத்தை போட்டா வந்து அது கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. சோ நீங்க இந்த வெறும் ஆணையம் அமைக்கிறதுனால மட்டும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. ஆஹ் இது இது வந்து ஒரு மிகப்பெரிய விசாரணை நடத்தணும். எங்கெங்க இருந்து ரூப் ஹோல்ஸ் இருந்தது, ஏன்னா அவ்வளோ வீடியோஸ் இருக்கு, அவ்வளோ வந்து எல்லா சிசிடிவிஸ் இருக்கு. அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் பண்ணும்போது அது போலீஸோட லாக்குனேவா, பப்ளிக்கோட லாக்குனேவா, இல்ல அந்த இடம் டிசைட் பண்ணும்போது நீங்க காட்டின நெக்லிஜென்ஸா, அத்தனையும் அதுல தெரிய வரும். இத வந்து இந்த விஷயத்துல நம்ம இப்படி அனு அனலைஸ் பண்ணும்போது மட்டும்தான் அட்லீஸ்ட் இன் ஃபியூச்சர் இது மாதிரி அவாய்ட் பண்ண முடியுமே தவிர, ஒரு நபர் மேல அதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா நான் எவ்வளவு கூட்டம் போட்டேன் வந்துச்சா, உன் கூட்டத்துக்கு நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு ஒரு நபர் மேல அந்த கூட்ட இதை ஃபுல்லா வந்து போட்டு உன்னோட கெரியரை கேலி பண்றதுக்குள்ள எல்லா வேலையும் நான் செய்வேன்னு ஒரு கூட்டம் போச்சு அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னால இருக்கக்கூடிய அஹ் அந்த ஐடியாலஜியை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல நிச்சயமா. அதாவது நீங்க சொன்னீங்க, எல்-, அதாவது ஒரு குடும்பத்துல ஒருத்தர் உயிரிழந்தா எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்னு. இதே பாதிப்ப இந்த அரசாங்கம் இன்னைக்கு அழுவக்கூடிய இந்த அமைச்சர்கள் அந்த அறுபது பேரு செத்தாங்கல்ல, அன்னைக்கு வந்து யோசிச்சிருக்கணும்.
எக்ஸாக்ட்லி.
அன்னைக்கு வந்து யோசிச்சிருக்கணும். அன்னைக்கு யோசிச்சிருந்தா அதனுடைய இம்மீடியட் ஆக்ஷன் ரியாக்ஷன் என்ன ஆயிருக்கணும் அப்படின்னா, கள்ளச்சாராயத்தை முழுமையா ஒழிச்சிருக்கணும், டாஸ்மாக முழுமையா ஒழிச்சிருக்கணும். சோ அதை எதுவுமே பண்ணாம இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்வு நடக்கும்போது எல்லாரும் வந்து அழுது ஒப்பாரி அடிச்சு, ஏன்னா இந்த மாதிரியான அமைச்சர்கள் அழுது ஒப்பாரி போடுறத
அன்னைக்கு எத்தனை அமைச்சர்கள் போனாங்க உடனேங்கிறதையும் கணக்குல எடுத்துக்கணும். அன்னைக்கு எத்தனை அமைச்சர்கள் உடனே போயிட்டீங்க, இன்னைக்கு சம்பவம் நடந்த அரை மணி நேரத்துக்குள்ள அத்தனை பேர் அங்க போய் நிக்கிறீங்க அப்படின்னா என்ன அஜெண்டா நமக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு விசாரணை வரும்போது தான் தெரியும்.
கரெக்ட். இல்ல நிச்சயமா இது வந்து பொதுமக்கள் கிட்டதான் விடணும். பொதுமக்கள் நீங்களா பார்த்து இதை நீங்க வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மேல இந்த நாப் அறுபது வருஷமா தமிழகத்தை சுரண்டிய அரசியல்வாதிகள் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு தெரியுது. அதனுடைய வெளிப்பாடுதான் மக்கள் கூட்டமா இவ்வளவு வரீங்க. குறிப்பா சொல்ல போனா இளைஞர்கள் வரீங்க. நீங்க கூட்டம் கூட்டமா வர்றதுல காட்டுற இந்த இன்ட்ரெஸ்ட எலெக்ஷன் அப்ப ஓட்டு போடுறதுல காமிங்க. அங்க போய் நீங்க மாத்தி ஓட்டு போட்டா மட்டும்தான் உங்களுடைய கனவு நினைவாகும். இல்ல அப்படின்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கத்தான் செய்யும். ஏன்னா இந்த கூட்டத்துக்கு அவங்க வந்து ஒரு அப்ரூவல் கொடுக்கும் போதே இந்த இடம் இவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கே ஒரு கணிப்பு இருக்கு. அதற்கு மேலையும் மக்கள் வருவாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நாளுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிருந்தா உடனே அவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த கூட்டத்தை இங்க இருந்து நிறுத்தி இருக்கலாம், இல்ல வேற இடத்துக்கு மாத்துங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல வேற நாளுக்கு மாத்துங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். நீங்க அதை சொல்லும் போது அதை வச்சும் அரசியல் பண்ணுவாங்க. அதுதான் அரசியல். ஏன்னா எந்த ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பெருசாக்குறது தான் அரசியல். எல்லாரும் அதுக்குதான் இருக்கிறீங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்த அரை மணி நேரத்துக்குள்ள எல்லாருமே வரீங்க, சத்தம் போட்டு அழுவுறீங்க, அடிச்சுக்கிட்டு அழுவுறீங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சியை தமிழகம் இந்த வரலாற்றுல பார்த்ததே கிடையாது. அமைச்சர்களுடைய இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன், அது வந்து நான் நாடகம் ஆக்டிங்னு சொல்றதா என்னன்னு தெரியல, அது மக்கள் சொல்லுவாங்க. இப்படி நம்ம பார்த்ததே இல்லை. இந்த அளவுக்கு பண்றீங்க அப்படின்னா அதுவும் அரசியல் தான். எல்லாருமே அரசியல் பண்றதுக்கு தான் இருக்கிறாங்க. தேர்தல் வர்றதுனால இதை விட அதிகமாகவும் பண்ணுவாங்க. அதை எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்காகத்தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதிகாரிகளும் அரசியல்வாதிகளோட துணை போய் வேலை செய்யாம அதிகாரிகள் அதிகாரிகளா வேலை செஞ்சாங்க அப்படின்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்களை வந்து நம்ம வந்து நிச்சயமா தடுக்க முடியும். இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா பத்திரிகையாளர்கள். இன்னைக்கு பத்திரிகையாளர்களும் பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமா இன்னைக்கு இல்ல நிறைய நாள் இருக்கிறாங்க, நம்ம அதை தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியிலும் கூட அவங்க வந்து ஒரு நடுநிலையா இல்லாம ஒரு சார்பா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 வருத்தத்தை கொடுக்குது.
இல்ல.
நீங்க வந்து தொடர்ந்து அரசியலுக்கு இந்த கட்சிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க உங்களுடைய சுய லாபத்துக்காக. ஆனா இன்னைக்கு இவ்வளவு பேர் செத்து இருக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படின்னும் போது அந்த நேரத்திலயாவது உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா இந்த நிகழ்வை வந்து உண்மையை வெளியில எடுத்துட்டு வாங்க, உண்மையை பேசுங்க, மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொன்னதுபடி இந்த இந்த கூட்டம் நடந்த இடத்துல ஓர் ஆயிரம் சிசிடிவி இருந்திருக்கும், எவ்வளவோ ட்ரோன் கேமராஸ் வச்சு எடுத்தாங்க, எவ்வளவோ லைவ் வீடியோஸ் எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே நீங்க பத்திரிகையாளர்கள் வந்து மக்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ரூம்குள்ள உட்கார்ந்து அந்த வீடியோவெல்லாம் ஒரு ஒரு second by second, inch by inch watch பண்ணுங்க.
மனசாட்சியோட மனசாட்சியோட பாருங்க, மனசாட்சியோட பார்த்து யாரு மேல வந்து, அதாவது நீங்க அஹ் இவங்களுக்கு எதிரா பேசுங்கன்னு நம்ம யாரையுமே சொல்லல.
கரெக்ட்.
எது சரியோ அவர்கள் பக்கம் நீங்க நில்லுங்க அப்படிங்கறதுதான் நம்ம தொடர்ந்து சொல்றோம். கண்ணை மூடிக்கிட்டு ஒருத்தரை எதிர்க்கிறதோ இல்ல கண்ணை மூடிக்கிட்டு நான் அண்டா இவரைதான் ஆதரிப்பேன்னு சொல்றதோ இல்ல வந்து அரசியலோ இல்ல, அப்ப நீங்க வந்து அரசியல்வாதின்னு சொல்லிக்கோங்க, உங்களை பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க. இதுதான் நம்ம சொல்றது. எல்லா இடங்கள்லயுமே அட்லீஸ்ட் நீங்க தான் வந்து நீங்க சொல்றத மக்கள் உண்மைன்னு நம்பக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு கொஞ்சமாவது நீங்க ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நினைக்கணும். இதுல அரசியல் இல்லாம அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணுவோம், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் எது சரின்றத அனலைஸ் பண்ணி பேசுங்க தயவு செய்து. யாரையும் நம்ம வந்து ஹர்ட் பண்றதோ யாருக்கு மேலயும் பிளேம் பண்றதோ இதோட நோக்கம் கிடையாது. முக்கியமாக நான் திரும்ப திரும்ப சொல்றது, ஏன்னா எனக்கும் உங்களுக்கும் இதே வயசுல பசங்க இருக்காங்க. அப்ப நம் அந்த பிள்ளைகள் ஜென்சி கிட்ஸ் தான். அப்ப அவர்களுக்கு நாம என்ன சொல்லி வளர்க்கிறோம் சொல்லுங்க பாப்போம். அப்ப அந்த பிள்ளை வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு போனா நாம வந்து என்ன சொல்லுவோம் அவங்க அவங்க கிட்ட? அப்ப அந்த ஒரு உணர்வோட தான் நாம இங்க பேசுறோம். ஆஹ் இது வந்து அவர்களுக்கு இந்த சூழலை, இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழலை மட்டும் இல்ல, ஒரு ஒரு கெலாமிட்டி வரும்போது எப்படி வந்து ஒரு பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் கத்து கொடுத்திருக்கு அப்படிங்கறது தான் நான் பாக்குறேன்.
இல்ல, நிச்சயமா மக்களுடைய மனநிலையில வந்து ஒரு பெரிய மாற்றம் வரணும். குறிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் மனதுல ஒரு பெரிய மாற்றம் வரணும். நீங்க உண்மையிலேயே மாற்றத்தை தான் விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கான தலைவர், உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய தலைவர், நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் நல்லதை செய்யக்கூடிய நல்ல தலைவர்களை வந்து தேர்ந்தெடுங்க. இந்த மாற்றம் வந்து நீங்க இந்த மாதிரி பைக் எடுத்துட்டு பின்னாடி போறதுனாலயோ கூட்டம் கூட்டமா போறதுனாலயோ வரப்போறதே இல்லை. மாற்றம் எப்படி வரும் அப்படின்னா அந்த எலெக்ஷன் நேரத்துல நீங்க மாத்தி ஓட்டு போடணும். நல்ல அரசியல்வாதிக்கு, நல்ல தலைவர்களுக்கு நீங்க ஓட்டு போடணும். அந்த மாதிரியான செயல்ல நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காது. இதுவே வந்து தமிழகத்துல முதலும் கடைசியுமா இருக்கணும். இதற்கப்புறம் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நிகழக்கூடாது. அந்த உயிரிழந்த அனைவருக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையும் பிரேயர்ஸையும் தெரிவிச்சுக்கிறோம்.
அந்த
நன்றி மேடம்.